Hello everyone, welcome to KokulTech. நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் Binanceல ஃப்ரீயாக வந்து earn பண்ண போகிறோம். ஸோ அது என்ன மாதிரின்றதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த Binanceன்னு சொன்னால் என்ன, Binanceஐ வந்து எப்படி அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறது, மற்றது ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஐடி வந்து கொடுத்து எப்படி ஒரு Binance அக்கௌண்ட்டை வெரிஃபை பண்ணுறது, இதில் எப்படி வந்து டொலர்ஸ் வந்து போடுறது, Binanceல இருக்கிற டொலரை வந்து எப்படி ஸ்ரீலங்காவில் இருக்கிற பேங்க்ஸுக்கு வந்து வித்ட்ரோ பண்ணுறது, மற்றதில் ஃப்ரீயாக என்னென்ன மெத்தடில் வந்து ஏர்ன் பண்ணலாம், என்னென்ன மெத்தடில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஏர்ன் பண்ணலாம், எல்லாமே வந்து கோகுல் டெக் யூடியூப் சேனலில் Binance ஏர்னிங்னு சொல்லி தனி ஒரு பிளேலிஸ்ட்டில் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் Binance ரிலேட்டடான ஃபுல் நாலேஜும் எடுக்கலாம். ஓகே, இப்போ வந்து விஷயத்துக்கு வரலாம். ஃப்ரீயாக வந்து ஏர்ன் பண்ணுற மெத்தட்டை வந்து சொல்ல போகிறேன். சேனலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்காக வந்து இந்த வீடியோ. ஓகே, Binance வந்து ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் ஹோம் பேஜ் வந்து வரும். ஸோ இந்த இடத்துல வந்து மேலே வந்து பாருங்கள், ஒரு கை போட்ட மாதிரி அடையாளம் இருக்குது. இதை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கெட் ரிவார்டட் இந்த ஆப்ஷனில் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து பே கம்பைன்ஸ், மற்றது வந்து ஹாட் டீல்ஸ். இதில் வந்து பாருங்கள் பே கம்பைன்ஸ்னு சொல்லியிருக்கு. இதை வந்து கொடுக்குறேன். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதில் வந்து பாருங்கள் நிறைய பட்டன்ஸ் வந்து இருக்குது. இந்த பட்டன்ஸை வந்து இந்த அம்புக்குறி சைட்டுக்கு வந்து மூவ் பண்ணிங்கன்னு சொன்னால் இதில் வந்து கடைசியாக சென்ட் கம்பைன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது. இதை சிலர் வந்து தேடி பார்த்துருப்பீங்க. அது வந்து இந்த ஒரு ஆப்ஷனுக்கு வந்து ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து Binance update. So send campaign இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு ஆப்ஷனை வச்சு நீங்கள் வந்து $0.001 இருந்து $100 வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஸோ 30,000 வரைக்கும் வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து இங்கே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மாதமும் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் தான். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண போகிறது இலங்கை காசு 30%, அதாவது $0.001 வந்து சென்ட் பண்ணி 30% LKR வந்து சென்ட் பண்ணி வெறும் 30%, ஒரு ரூபா கூட இல்லை, 30% வந்து நீங்கள் சென்ட் பண்ணி $100 வரைக்கும் மணி ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஸோ யார் யாருக்கு எவ்வளோன்னு சொல்லி தெரியாது, ஆனால் உங்களுக்கு வந்து ரிவார்ட் கிடைக்கும். பெரும்பாலானவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுற அமௌண்ட்டை விட கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், send 0.001 and get up to 100 USD. இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கு செய்ய வேண்டிய ஒரு விஷயம், $0.001 வந்து இன்னொரு Binance வந்து க்ரியேட் பண்ண யூசருக்கு வந்து சென்ட் பண்ண வேணும். இந்த $0.001 வந்து நீங்கள் சென்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து ரெட் பேக்கெட்ஸ் வந்து தருவாங்க, ஃப்ரீயாக வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து தெரிஞ்சவங்க யாருமே இல்லை, அதாவது சென்ட் பண்ணி ஏர்ன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, Binance வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து இல்லைன்னு சொன்னால் இதில் வந்து பாருங்கள் அஃபீஷியல் நொமினிஸ்ன்னு சொல்லியிருக்கு. இதை வந்து கிளிக் பண்ண வேணும். கிளிக் பண்ணதும் Binance வந்து ஆட்டோமேட்டிக்காக 3 பேரை வந்து செலக்ட் பண்ணி தரும். Binance account இருக்கிற ஒரு 3 பேரை வந்து அதுவாகவே செலக்ட் பண்ணி தரும். செலக்ட் பண்ணதுக்கு பிறகு கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் $0.003 வந்து நீங்கள் சென்ட் பண்ண போகிறீங்க 3 பேருக்கு. ஸோ ஒரு ஆளுக்கு வந்து போக போகுது $0.001 படி ஒரு ஆளுக்கு வந்து சென்ட் ஆகும். ஸோ இதை வந்து சென்ட் பண்ண உடனே வந்து உங்களுக்கு 3 ரெட் பேக்கெட்ஸ் வந்து தருவாங்க. இதில் வந்து நீங்கள் கட்டாயம் வின் பண்ணுவீங்க. என்னென்னு சொன்னால் நீங்கள் போடுற அமௌண்ட்டை வந்து குறையாது. ஸோ கரண்டீட் வின்னு சொல்லி இதுலேயே வந்து Binance ஒரு சின்ன SMS வந்து கொடுத்துருக்கு. ஓகே, இப்போ வந்து பாருங்கள் சென்ட் டு கெட் ரிவார்டு, இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் என்னோடய Binanceல இருந்து 0.003 USD வந்து எடுக்கும். இப்போ வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணதும் எனக்கு 3 ரெட் பேக்கெட் வந்து கிடைக்கும். பாருங்கள், கன்ஃபார்ம் வந்து கிளிக் பண்ணுறேன். ஓகே, சென்ட் பண்ணதும் மேலே பாருங்கள் பெய்ட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு சொல்லி வந்திருக்கு. வந்த உடனே வந்து you receive 3 red பேக்கெட்ஸ்ன்னு சொல்லி வந்திருக்கு. 3 பேருக்கு சென்ட் பண்ணி 3 ரெட் பேக்கெட் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. இப்போ வந்து பாருங்கள், முதலாவது கிளைமை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் எனக்கு வந்து ப்ளம் காயின்னு சொல்லி 0.05 காயின் வந்து ரிசீவ் ஆகியிருக்கு. மற்றது ரெண்டாவது ரெட் பேக்கெட் கிளைம் நெக்ஸ்ட்டை வந்து கொடுக்குறேன். கொடுத்ததும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கும் வந்து 0.02 ப்ளம் காயின் வந்து கிடைச்சிருக்கு. திரும்ப மூன்றாவது ரெட் பேக்கெட் கிளைம் நெக்ஸ்ட் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கும் வந்து 0.02 ப்ளம் காயின் வந்து கிடைச்சிருக்கு. இப்போ நான் வந்து ஓகே பண்ணுறேன். ஓகே பண்ணிவிட்டு வின் மோர் இதை வந்து கிளிக் பண்ணணும்னு சொன்னால் இனி நீங்கள் வந்து யாருக்குமே வந்து சென்ட் பண்ண முடியாது. ஆனால் இன்னொரு ஆப்ஷன் வந்து இருக்குது, இன்னொரு வழி இருக்குது. நீங்கள் இன்வைட் பண்ணி ஒரு ஆளுக்கு வந்து சென்ட் பண்ணலாம். அதை விட இன்னொரு முறை இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி இருக்குது பாருங்கள். இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் நீங்கள் மேக்ஸிமம் 20 பேருக்கு சென்ட் பண்ணலாம். சென்ட் பண்ணி 20 ரெட் பேக்கெட் வந்து எடுக்கலாம். ஸோ ஒரு ரெட் பேக்கெட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ வேர்த் இருக்குமென்னு சொல்லி தெரியாது. ஆனால் உங்களுக்கு வந்து ரெட் பேக்கெட் கிடைக்கும். நீங்கள் சென்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து உங்களுக்கு இல்லாமல் போகும். அந்த அமௌண்ட்டை விட கொஞ்சம் அதிகமாக அமௌண்ட் வந்து கூட வரும். ஸோ உங்களுக்கு வந்து யாராவது Binance create பண்ண ஃப்ரெண்ட் இருந்தால் அவரோட Binance ஐடிக்கு வந்து நீங்கள் இந்த அமௌண்ட்டை சென்ட் பண்ணி ரெட் பேக்கெட் வந்து எடுக்கலாம். அவருக்கும் வந்து ஒரு சின்ன அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆகும். சேம் டைம் உங்களுக்கும் வந்து ரெட் பேக்கெட் ரிசீவ் ஆகும். ஓகே, ஃப்ரெண்ட்ஸோட பைனான்ஸுக்கு எப்படி நீங்கள் அனுப்புகிறோன்னு சொல்லி கேட்டால் இந்த இடத்துலையே வந்து பாருங்கள், ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து க்ரியேட் பண்ண பைனான்ஸ் ஜிமெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். இதில் வந்து இமெயில் இதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஜிமெயில் கொடுத்து சென்ட் டு கெட் ரிவார்டு வந்து கொடுப்பீங்க. மற்றது அவரோட பைனான்ஸ் ஐடியை வாங்கி பைனான்ஸ் ஐடியை வந்து கிளிக் பண்ணிவிட்டு அதை வந்து இங்கே டைப் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்ட் டு கெட் ரிவார்டு வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியும் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கு பைனான்ஸில் வழி இருக்குது. இந்த ஆப்ஷனை வந்து சிலர் கேட்டிருந்தீங்க, முதல் வந்து பைனான்ஸ்லேருந்து இன்னொரு ஆளுக்கு சென்ட் பண்ணி எங்களுக்கு வந்து ரெட் பேக்கெட் கிடைக்கும், ஆனால் இப்போ அந்த ஆப்ஷன் வந்து இல்லையே. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பைனான்ஸ் அப்டேட்டில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து அந்த ரிசீவான ரெட் பேக்கெட்டை நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன். அந்த ரெட் பேக்கெட்டை வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு பைனான்ஸ் ஹோம் பேஜில் வந்து நின்றுட்டு இதில் வந்து பாருங்கள், அசட்ஸ்ன்னு சொல்லி இருக்குது. இதை வந்து நீங்கள் கொடுப்பீங்க. கொடுத்துட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஓவர் வியூவில் வந்து நிற்கும் டிஃபால்ட்டாக. மேலே வந்து ஃபண்டிங்குன்னு சொல்லியிருக்கு. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ண வேணும். எனக்கு வந்து ஃபண்டிங்லேயே நின்றுட்டு இந்த இடத்துல வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பார்க்குறேன், ப்ளம்னு சொல்லியிருக்கு பாருங்கள். அதாவது $0.007 பெறுமதியான ப்ளம் காயின் எனக்கு வந்து கிடைச்சிருக்கு. நான் சென்ட் பண்ணது டோட்டலாக வந்து 0.006 பெறுமதியான USDT. So எனக்கு கிடைச்ச பெறுமதியான USDT அளவு 0.007 USD பெறுமதியான ப்ளம் காயின் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து இந்த அமௌண்ட் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு வந்து $0.7 கூட கிடைக்கலாம். இந்த ரிவார்டு வந்து மேக்ஸிமம் நீங்கள் $100 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். ஸோ சான்ஸ் வந்து இருக்குது, நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் வந்து வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான ரிப்ளையை வந்து தாரேன். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணி கொள்ளலாம்.